நம்ம கோவை மறை மாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் paadi pugazhvom.
பரமனை paadi pugazhvom.
பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள்னு திருப்பாடல் இறைவார்த்தைக்கேற்ப நம்ம நிகழ்ச்சியில பல பாடல்களை புகழ்ந்து பாடிட்டு வரோம். இன்னைக்கு எந்த மாதிரி பாடல்கள் யாரு பாட வந்திருக்காங்கன்னு ஜெரோம் சொல்லுங்க.
இன்னைக்கு வந்திருக்கவங்க ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அதாவது மியூசிக்கலாக பயங்கரமாக அவங்கள ப்ரெசென்ட் பண்ண ஒரு சூப்பரான ப்ரெசன்டேஷன் கொடுத்த ப்ரெசன்டேஷன் கான்வென்ட் சிஸ்டர்ஸ் தான் இன்றைக்கி நம்ம கூட வந்திருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் அன்போட வருக வருகன்னு வரவேற்கிறோம். Welcome to the show everyone. Okay Julie, ஞாபகம் இருக்குல்ல லாஸ்ட் டைம் எப்படி பண்ணாங்கன்னு? ஸோ அதனால் நான் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். இன்றைக்கி என்ன முதல் பாட்டுன்னு கேட்டு சொல்லுங்கள்.
சிஸ்டர், நிகழ்ச்சியோட முதல் பாடலா என்ன பாட்டு பாட போறீங்க?
என் உயிருக்கு உயிராகி வாழ்விற்கு பொருளான இயேசுவே அப்படின்ற பாடலை பாட போகிறோம்.
எதுக்காக இந்த பாட்டை சூஸ் பண்ணீங்க சிஸ்டர்?
இந்த பாடல் வித்தியாசமான ஒரு தாளத்தில் அமைஞ்சிருக்கு. 5/8ன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பாடலோட அர்த்தம் நம்மளுடைய வாழ்வுக்கு எல்லா பொருளுமே நம்ம இறைவன் தான் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியதுனால இந்த பாடலை நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம்.
நம் மீட்பரை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
என் உயிருக்கு உயிராகி வாழ்விற்கு பொருளான இயேசுவே, என் உடல் பொருளாவி அனைத்தையும் நான் தருகின்றேன். என் உயிருக்கு உயிராகி வாழ்விற்கு பொருளான இயேசுவே, என் உடல் பொருளாவி அனைத்தையும் நான் தருகின்றேன். என் எண்ணங்களை ஏக்கங்கள் தருகின்றேன். உன் மீட்பின் திட்டத்தில் என்னையும் பயன்படுத்துமே. உம் அன்பினால் கருவியாய் என்னையும் உருவாக்குமே. உம் அன்பினால் கருவியாய் என்னையும் உருவாக்குமே. என் உயிருக்கு உயிராகி வாழ்விற்கு பொருளான இயேசுவே, என் உடல் பொருளாவி அனைத்தையும் நான் தருகின்றேன்.
என் உழைப்பையும் களைப்பையும் உணர்வோடு நான் தருகின்றேன். என் இதய அன்பை நாளும் இனிதாக நான் தருகின்றேன். என் உழைப்பையும் களைப்பையும் உணர்வோடு நான் தருகின்றேன். என் இதய அன்பை நாளும் இனிதாக நான் தருகின்றேன். மகிழ்வையும் இகழ்வையும் மாண்புடன் தருகின்றேன். கருணையின் வேந்தனே கனிவோடு ஏற்பாய். மகிழ்வையும் இகழ்வையும் மாண்புடன் தருகின்றேன். கருணையின் வேந்தனே கனிவோடு ஏற்பாய். உம் திருவுடல் திருரத்தமாய் என்னை பலிபொருளாக்கிடும் தேவா, என்னை பலிபொருளாக்கிடும் தேவா. என் உயிருக்கு உயிராகி வாழ்விற்கு பொருளான இயேசுவே, என் உடல் பொருளாவி அனைத்தையும் நான் தருகின்றேன்.
சூப்பர் சிஸ்டர்ஸ், அருமையான பாட்டு, அழகான மெட்டுன்னு ஃபஸ்ட்டு சாங்கே சூப்பராக அசத்திட்டாங்க. ஜெரோம், உன் மீட்பின் திட்டத்தில் என்னையும் பயன்படுத்துவேன், என்னையும் உருவாக்குவேன்னு அவங்களுக்கான அர்ப்பண பாடலாக பாடுறதை கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுல?
ஆமாம் ஜூலி, நான் லாஸ்ட் எபிசோட்லேயே சொல்லணும்னு நினச்சேன். நம்ம என்ன சொல்லுவோம், பிதா சுதன் பரிசுத்தாவி 3 பேர், 3 பேர் ஒரே ஆள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது எதுக்கு சொன்னேன்னா, 6 பேர் பாடுறாங்க, ஆனால் நம்ம கேட்கும் போது ஒரே குரலாக வருது. ஒரு கொயராக ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டி, அதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணீங்க sisters. Thank you so much once again. So Julie, second part என்னது?
அருமையாக முதல் பாடலை பாடினீங்க சிஸ்டர். செகண்ட் பாட்டு என்ன பாட்டு பாட போறீங்க?
இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன் அப்படின்ற சாங்கை நாங்கள் பாட போகிறோம். இந்த பாட்டை நாங்கள் எதுக்கு தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னா, கடவுள் வந்து பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பார். ஸோ அந்த இறை வார்த்தைகள் எல்லாத்தையும் கோட் பண்ணி இந்த சாங் அமைச்சிருக்கிறதுனால நாங்கள் இந்த பாட்டை வந்து தேர்வு செஞ்சுருக்கோம்.
அழகான explanation sister, thank you sister. அழகான பாடலை பாட போகிறாங்க, வாங்க கேட்கலாம்.
இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கே துணை இருப்பேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். நான் உனது அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருந்திடுவேன். உனக்கு முன்னே நான் சென்று தடைகளெல்லாம் தகர்த்திடுவேன். பாவங்களை போக்கிடுவேன், நோய்களை குணமாக்குவேன். உனது துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவேன். பழையவை மறைந்திடும், புது வாழ்வு உன்னை சேரும். என் அன்பினால் உன்னை காப்பேன், கலங்காதே திகையாதே. இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கே துணை இருப்பேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன்.
போகும்போதும் வரும்போதும் உன்னை நான் காத்திடுவேன். நீடிய ஆயுளை உனக்கு தந்து நலன்களினால் நிறைவளிப்பேன். உனக்காக அனைத்தையுமே செய்து நான் முடித்திடுவேன். கண்ணின் கருவிழி போல் கருத்தாய் உன்னை காப்பேன். அன்போடு அரவணைத்து ஆறுதல் நான் தருவேன். காலமெல்லாம் என் கருணை உன்னை தொடரும் என் மகனே. இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். உன்னை விட்டு விலகிடாமல் உன்னோடு என்றும் இருப்பேன். உன்னை கைவிடாமல் உனக்கே துணை இருப்பேன். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன்.
உன்னை நான் ஆசிர்வதிப்பேன் பாடி ஒரு குட் வைபை கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sisters. பாட்டோட ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப ஆறுதலாகவும் மனசுக்கு வந்து ரொம்ப நெருக்கமும் தந்துச்சு இல்லையா?
உண்மைதான் ஜூலி, யார் பார்த்துட்டு இருந்தாலும் அப்படியே அவங்களுக்கே ஒரு பிளெஸிங்கை ரிசீவ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பாட்டில் நான் வந்து வயலின் தான் சொல்லுவேன். இந்த இதில் ஓப்பனிங்கில் சோலோவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பியூட்டிஃபுல்லாக அதை ப்ரெசென்ட் பண்ணீங்கல்ல, அது கேட்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப ப்ளஷராக இருந்தது அது கேட்குறதே. So thank you so much once again Julie. மூன்றாவது பாடல்.
நிகழ்ச்சியில பரமனை புகழ்ந்து அடுத்தது என்ன பாட்டு பாட போறீங்க சிஸ்டர்?
அடுத்த பாட்டு நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறது புது உணவே புது உணர்வே அப்படிங்கிற பாட்டு. இது வந்து ஒரு திருவிருந்து பாடலுங்கிற அந்த வரிசையில் வரும். இந்த திருவிருந்து பாடல் அப்படின்னு சொல்கிறப்பே உறவை வலுப்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. இயேசு உலகை விட்டு சென்றாலும் அவர் நினைவாக இந்த திருவிருந்தை உண்ணும் போதெல்லாம் நம்ம எல்லாருமே ஒன்றாகிறோம், அங்கே வேறுபாடே கிடையாது அப்படிங்கிற அந்த உணர்வு எல்லாமே இந்த பாட்டின் வழியாக எங்களுக்கு ஒரு உணர்த்துது. அதே மாதிரி இந்த பாட்டு பாடுறப்போ ஒரு மன்னிக்கணும், அடுத்தவங்களை மன்னிக்கணும், அடுத்தவங்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த வரிகளெல்லாம் எங்களுக்கு ஆழமான ஒரு உணர்வை தர்றதுனால இந்த பாட்டை நாங்கள் எடுத்திருக்கோம்.
நற்கருணை நாதரை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
புது உணவே, புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே. புது நினைவே, புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. புது உணவே, புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே. புது நினைவே, புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. உலகின் பாவம் போக்கிடவே, உயிரை தந்து காத்திடவே, மண்ணுலகம் வந்து சென்ற இறை உணவே, மனங்களில் இன்று வாழ வரும் உணவே. புது உணவே, புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே. புது நினைவே, புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. பாலை வெளியில் வந்த மன்னா, இணையாள வந்த மன்னா, வாழ்வு தரும் பொருட்டு வந்தீர், நிறை வாழ்வு தந்து சென்றீர். பாலை வெளியில் வந்த மன்னா, இணையாள வந்த மன்னா, வாழ்வு தரும் பொருட்டு வந்தீர், நிறை வாழ்வு தந்து சென்றீர். நீர் தரும் உணவு எம்மை உம்மில் இணைக்குமே, புதுமை தரும் திருவுணவே எம்முள் வாருமே. அப்பம் உண்ணும் நேரம் மன்னிப்பாக மாறும், நன்மை ஆகுமே, நன்மை ஆகுமே. புது உணவே புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே, புது நினைவே புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. உறவு வாழ்வு என்று ஒன்றே, இந்த உணவின் புதிய பாதை. தகுதியான நிலை ஒன்றே, இந்த உணவின் புதிய பார்வை. உறவு வாழ்வு என்று ஒன்றே, இந்த உணவின் புதிய பாதை. தகுதியான நிலை ஒன்றே, இந்த உணவின் புதிய பார்வை. பகிர்வது உந்தன் பலமே, எமக்கும் தாருமே. பலியாவது உந்தன் வழியே, எமக்கும் காட்டுமே. அப்பம் உண்ணும் நேரம் அன்பின் நினைவாகும், அதிசயம் நடக்குதே, அதிசயம் நடக்குதே. புது உணவே புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே, புது நினைவே புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. புது உணவே புது உணர்வே, இயேசுவின் உடலாம் புது உறவே, புது நினைவே புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே. உலகின் பாவம் போக்கிடவே, உயிரை தந்து காத்திடவே, மண்ணுலகம் வந்து சென்ற இறை உணவே, மனங்களில் நின்று வாழ வரும் உணவே, புது உணவே, புது உணவே, இயேசுவின் உடலாம் புது உறவே, புது நினைவே, புது நிறைவே, இயேசுவின் பலியாம் புது நிகழ்வே.
அருமையான பாடலை அழகா பாடினீங்க சிஸ்டர்ஸ். உங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பை 7 அருமடையாளங்களை தந்து வெளிப்படுத்துறாங்க. அதுல நற்கருணையை இவங்க மையமா வச்சு பாடினது ரொம்ப சிறப்பா இருந்தது. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார், நான் அவர்களோடு இணைந்திருப்பேன்னு யோவான் 6 இறைவார்த்தை 56 நினைவுபடுத்துச்சு. இந்த பாட்டை நம்ம நிகழ்ச்சியில பாடினவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks sisters.
Julie, எனக்கு ஒன்று தோணுது, இத்தனை நாள் எபிசோட் பார்த்ததுல பேசாமல் நீங்களும் சிஸ்டராக இருக்கலாம் ஜூலி. ஏன்னா அடுத்தடுத்து பைபிள் ரீடிங்காக அடிக்கிறீங்களே, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, ஓப்பனிங்கில் எனக்கு இவங்க வாய்ஸ் எடுத்து கொடுக்குதா இல்லை வயலின் எடுத்து கொடுக்குதானே தெரியல. அவ்வளோ அழகாக ரெண்டும் அவங்கள அப்படியே காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு உங்களோட வாய்ஸ் கேட்கறதுக்கு. உண்மையிலுமே சிஸ்டர், நான் எக்ஸாஜரேட்டே பண்ணலை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. Thank you so much once again. Julie, கடைசி பாடல் எவ்வளோ வெயிட்டாக வச்சுருப்பாங்க, அது என்னன்னு கேட்டு சொல்லுங்கள்.
3 பாடல்கள் ரொம்ப அழகா அருமையா பாடிட்டீங்க சிஸ்டர். நிகழ்ச்சியோட கடைசி பாடலா என்ன பாட்டு பாட போறீங்க?
இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றின்ற பாட்டு பாட போகிறோம்.
ஓ, நன்றி பாட்டு. இதுல என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்?
இறைவன் நன்மையை உருவானவராக இருக்கார், நம்மளுக்கு நன்மையே செய்கிறாரு. நன்மையே செய்கிற கடவுளுக்கு நன்றி செலுத்துறதா இந்த பாட்டு எடுத்திருக்கோம்.
நம்மளும் சிஸ்டர்ஸோட சேர்ந்து நன்மையான இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த பாடலை பாடுவோம்.
இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. எண்ணில்லா நன்மைகள் எனக்கு செய்தீர், என் தேவையாவையும் நீ நிறைவு செய்தீர். எண்ணில்லா நன்மைகள் எனக்கு செய்தீர், என் தேவையாவையும் நீ நிறைவு செய்தீர். நன்றி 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 நன்றி, உமக்கே நன்றி. நன்றி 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 உமக்கே நன்றி இறைவா, உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. வாழ்வை பற்றி பாதை தந்து வழிகாட்டினீர், வல்லமையின் வார்த்தையினால் வலிமை தந்தீர். வாழ்வை பற்றி பாதை தந்து வழிகாட்டினீர், வல்லமையின் வார்த்தையினால் வலிமை தந்தீர். நன்றி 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 உமக்கே நன்றி. நன்றி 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 உமக்கே நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. என் பெயரை சொல்லி என்னை அழைத்தீரையா, கண்மணியாய் காலமெல்லாம் காத்தீரையா. என் பெயரை சொல்லி என்னை அழைத்தீரையா, கண்மணியாய் காலமெல்லாம் காத்தீரையா. நன்றி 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 உமக்கே நன்றி. நன்றி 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 உமக்கே நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி.
எங்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து ஒரு அழகான நன்றி பாடல் பாடி கொடுத்தவங்க ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேயும் சரணத்தில் நன்றி நன்றி தரரா தரரா நன்றி நன்றி தரரா தரரா, ஆடா அடாடா கேட்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மீண்டும் ஒரு முறை நம்ம பிரசன்டேஷன் கான்வென்ட் சிஸ்டர்ஸ்க்கு உங்கள் சார்பிலையும் என் சார்பிலையும் நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் அவ்வளோ ரசித்தேன். ஜூலி, நீங்கள் எப்படி ரசிச்சிங்க?
ஆமா ஜெரோம், ரொம்ப அருமையான அழகான நன்றி பாடல், அருமையான இசை, அழகான பாடல்னு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்த கோவை மறைமாவட்ட பிரசன்டேஷன் கான்வென்ட் சிஸ்டர்ஸ் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
மியூசிக்கலி பயங்கர ரிச்சாக இந்த எபிசோட் இருந்துச்சு. நம்ம பாடல்களை கேட்டு ரசித்ததாகட்டும், இல்லை அதன் வழியாக அந்த பிளெஸிங்ஸை உணர்ந்ததாகட்டும், ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். இதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தரக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுது நான் ஜெரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. இறைவா உமக்கே நன்றி, என் இதயம் கனிந்த நன்றி. எண்ணில்லா நன்மைகள் எனக்கு செய்தீர், என் தேவை யாவையும் நீ நிறைவு செய்தீர். எண்ணில்லா நன்மைகள் எனக்கு செய்தீர், என் தேவை யாவையும் நீ நிறைவு செய்தீர். நன்றி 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 நன்றி.